கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.
Files மூணு எலெக்ஷன் வரட்டுங்கன்னா அடுத்தது பெரிய லெவலில் கம்பைல் பண்ணியிருக்கோம். ஃபைல்ஸ் மூணு கொஞ்சம் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து கவர் பண்ணலான்னு இருக்கோங்கண்ணா. ஏன்னா கூட்டணி கட்சியும் தப்பிச்செல்லாம் போகக்கூடாதுங்கன்னா எனக்கு தமிழ்நாட்டில் வர்ற பல டெண்டர் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி கட்சியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதையெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் மன்றத்தில் வைக்க போகிறோம். அதுதான் dmk ஒன்றை விட dmk இரண்டு ஃபைல்ஸை விட தமிழகத்தினுடைய டெண்டர் அனாலிசிஸ் தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். மக்கள் அதை பார்த்தாவே தெரிஞ்சிடும். மீனவர்களுடைய குழந்தைகளுக்கான ட்ரைனிங் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஜாதியை மையமாக வைத்து குலக்கல்வியை கொண்டு வருவதற்கான ட்ரைனிங் இல்லையாங்கண்ணா. ஆதி திராவிட இளைஞர்களுக்காக போட்டிருக்கீங்களே, அப்ப ஆதி திராவிட இனத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு மட்டும் நீங்க குலக்கல்வி ஊக்குவிக்கிறீங்களா? அது எந்த விதத்தில் நியாயங்கண்ணா? இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களே ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மத்திய அரசு கிட்ட பணம் கேட்பாங்க. அடுத்து அந்த டிராமாவை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. இவர்களாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இல்ல மத்திய அரசுடைய விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்க்கிறோம், இதற்கும் மத்திய அரசு தான் பணம் கொடுக்கணும், இல்லாட்டி வடக்கு தெற்கு வாழ்றது தெரியுது, அப்புறம் ஹிந்தி வந்துருச்சுன்னு திரும்ப அந்த கதையை பேசுவாங்க.
ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய், நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் வந்து மத்திய அரசுடைய திட்டத்துக்குள்ளேயே பேசுறீங்கன்னா தமிழ்நாடு அரசனுடைய திட்டங்கள், முடி திருத்துவதற்கான பயிற்சி, அயன் பாக்ஸில் வந்து ட்ரைனிங், இதெல்லாம் தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய திட்டங்கள். டெய்லரிங் பயிற்சி, புதிய கல்விக் கொள்கைன்னு தமிழக அரசு நீதிபதி சந்துரு அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் என்ன இருக்குன்னா மீனவர்களுடைய குழந்தைகளுக்கு சில பயிற்சி. அப்ப இதெல்லாம் ஜாதியை ஊக்குவிக்கிறது இல்லையாங்கண்ணா? அயன் பாக்ஸ் ட்ரைனிங், முடி திருத்தக்கூடிய ட்ரைனிங், மீனவர்களுடைய குழந்தைகளுக்கான ட்ரைனிங், இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஜாதியை மையமாக வைத்து குலக்கல்வியை கொண்டு வருவதற்கான ட்ரைனிங் இல்லையாங்கண்ணா? மத்திய அரசு எங்கேயும் கூட குலக்கல்வியை ஊக்குவிக்கவில்லை. தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான விஸ்வகர்மா சகோதர சகோதரிகள் இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்த ஐந்து சமுதாயமும் பதிமூன்று இதர சமுதாயம் பதினெட்டு பேர் எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, அந்த தொழில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இன்னும் உங்களை மேம்படுத்தி அடுத்த கட்டம் போவதற்கு மூன்று லட்சம் ரூபாய் உங்களுக்கு கடன்.
சரி, இல்லை புதுசாக நீங்கள் பண்ணுறீங்களா, உங்களுக்கு முத்ரா கடன் திட்டத்தில் கடன் வாங்கிக்கிங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்கியவர்கள் முத்ரா நம்ம தான் நம்பர் ஒன். அதனால் முதலமைச்சர் அவர்கள் எப்படி இதை குலக்கல்வின்னு சொல்லலாம்? பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் பிரதமர் ஒதுக்கி இருக்கிறாங்க. இவ்வளவு பணம் வருது, இந்தியா முழுவதும் வாங்குறாங்க. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆயிருக்கு. அது தெரியாமல் யாரோ கம்ப்யூட்டரில் அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் முதலமைச்சர் எதிர்க்கும் போது எப்படி அந்த ஒரு அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆச்சுன்னு தெரியல. அதனால் இதை வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல, மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார். சரி, இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களே ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மத்திய அரசு கிட்ட பணம் கேட்பாங்க. அடுத்து அந்த டிராமாவை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. இவர்களாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து, இல்லை மத்திய அரசுடைய விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்க்கிறோம், இதற்கும் மத்திய அரசு தான் பணம் கொடுக்கணும், இல்லாட்டி வடக்கு தெற்கு வாழ்றது தெரியுது, அப்புறம் ஹிந்தி வந்துருச்சுன்னு திரும்ப அந்த கதையை பேசுவாங்க. அதனால் இந்தியா முழுவதும் ஏற்றுக்கிறாங்க. தமிழகத்தில் இவ்வளவு பேர் ரெஜிஸ்டர் பண்றாங்க, யாரையும் நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணல. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது ஒரு குலக்கல்வி சார்ந்த திட்டமா இருக்குங்கன்னா, அப்புறம் மாநில அரசு அதனுடைய திட்டத்தை எல்லாம் கேன்சல் பண்ணுமில்ல. நான் சொல்கின்ற திட்டத்தை இல்லைன்னு சொல்லட்டும், டெய்லரிங் ஸ்கில்ஸ் இல்லைன்னு சொல்லட்டும், முடித்திருத்தக்கூடிய திட்டம் இல்லைன்னு சொல்லட்டும், அயன் பாக்ஸ் திட்டம் இல்லைன்னு சொல்லட்டும், இதெல்லாம் மாநில அரசு வச்சிருக்கிறாங்களே. இதெல்லாம் நம்முடைய ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் இந்த திட்டத்தை நடத்துறாங்களே, ஆதி திராவிட இளைஞர்களுக்காக போட்டிருக்கீங்களே, அப்ப ஆதி திராவிட இனத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு மட்டும் நீங்க குலக்கல்வி ஊக்குவிக்கிறீங்களா? அது எந்த விதத்தில் நியாயங்கண்ணா? சரிங்கண்ணா.
ஆனா ஒரு நான்கு மாதம் கழிச்சு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா,
கட்சியோட க- வந்து க- க- கட்டுப்பாடு எப்படி இருக்கு, வளர்ச்சி எப்படி இருக்கு, நீங்க எதிர்பார்த்த உறுப்பினர் சேர்க்கை நடந்துச்சா?
ரொம்ப சிறப்பாக இருக்குங்கண்ணா, ரொம்ப சிறப்பாக இருக்கு அண்ணா. நல்லா பண்ணியிருக்காங்கண்ணா, ரொம்ப சிறப்பாக நம்முடைய தலைவர்கள்லாம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், எல்லாம் நம்முடைய மாவட்ட தலைவர்கள் எல்லாங்கன்னா இன்னைக்கு நாகப்பட்டினம் போகிறோம். எங்களுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் ரொம்ப ஒரு அற்புதமான மனிதர். இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடக்கும் பொழுது தான் மாரடைப்பால் இறந்துட்டாங்க. அவர்களுக்கு இன்னைக்கு படத்திறப்பு விழா, அதனால் எல்லாரும் அங்கே போயிட்டு இருக்கிறோங்கன்னா மிக கடுமையாக உழைத்திருக்கின்றார். இதை ஒரு என்ன எதிர்பார்க்கிறது நம்ம தொண்டர்கள்ட்ட? மூன்று மாதம் எந்த வேலையும் செய்யாமல் கடுமையான சூழ்நிலையில் எல்லாரும் வீடு வீடாக போய் ஒரு ஒரு இடமாக மோடி ஐயா எடுத்துட்டு போய் இத்தனை உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறாங்க. இப்போ மிக முக்கியம், நம்ம கட்சியினுடைய தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். உறுப்பினர்கள் வந்துட்டாங்க. இந்த பதினான்கு பதினைந்து நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்தில் ஆயிரத்தி இரநூறு பேர் தேர்வு செய்யணும். அதன் பிறகு மாவட்ட தலைவர்கள், மாநில தலைவர், தேசிய தலைவர், நல்லா ஜனவரி எண்டுக்குள்ள ஒரு பெரிய ப்ராசஸ்ங்கண்ணா. ஒரு ஒரு ஐந்தாண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு உண்மையான ஜனநாயக கட்சி நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோங்கண்ணா. ஒரு தலைவர் இங்கே கிடையாது, ஒரு குடும்பம் கிடையாது. ஒரு ஒரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை புதியவர்கள் வர்றாங்க, கட்சியை வழி நடத்துகிறாங்க. இந்த முக்கியமான பணியில் நாங்கள்லாம் இருக்கிறோம். அதில் துரதிருஷ்டவசமாக எங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகள் இந்த பணிச்சுமை காரணமாக, வேறு வேறு பணி காரணமாக எங்களை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள். அந்த ஒரு நிகழ்வுக்காக, அந்த துக்ககரமான ஒரு நிகழ்வுக்கு தான் நாங்கள் எல்லாம் இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
dmk files அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கு சார். இதுக்கு எதுவும் வருமா?
ஆனால் ஃபைல்ஸ் ஒன் விட்டுருக்கோம், ஃபைல்ஸ் ரெண்டு விட்டுருக்கோம், ஃபைல்ஸ் மூணு எலெக்ஷன் வரட்டுங்கன்னா அடுத்தது பெரிய லெவலில் கம்பைல் பண்ணியிருக்கோம். ஃபைல்ஸ் மூணு கொஞ்சம் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்தி கவர் பண்ணலான்னு இருக்கோங்கண்ணா. ஏன்னா கூட்டணி கட்சியும் தப்பிச்செல்லாம் போகக்கூடாதுங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் வர்ற பல டெண்டர் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி கட்சியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதனால் கூட்டணி கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த டெண்டர்லாம் யார் யாருக்கு போயிருக்குன்னு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குங்கன்னா, தமிழ்நாட்டில் திமுக வந்த பிறகு இந்த மூன்று ஆண்டு கால டெண்டரை முழுமையாக அனலைஸ் பண்ணுறோங்கண்ணா. கம்ப்ளீட்டாக எவ்ரி சிங்கிள் டெண்டர் இஷ்யூ, அது யாருக்கு போயிருக்கு, எந்த கம்பெனி தமிழ்நாட்டில் எடுத்திருக்காங்க, அவர்களுக்கும் ஆளுங்கட்சி அமைச்சருக்கும் என்ன சொந்தம்? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா தான் இருக்கிறாங்க. அதை எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் மன்றத்தில் வைக்க போகிறோம். அதுதான் dmk ஒன்றை விட dmk இரண்டு ஃபைல்ஸை விட தமிழகத்தினுடைய டெண்டர் அனாலிசிஸ் தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். மக்கள் அதை பார்த்தாவே தெரிஞ்சிடும், இவ்வளவு கோடி டெண்டரை கடைசியாக உள்ளூர் அமைச்சரனுடைய மச்சானுக்கு தான் போகும். அதை பார்த்தா நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிடும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐநூறுரூவா பணம் எங்கிருந்து வருதுங்கண்ணா. சரி, நன்றிங்கண்ணா, thank you.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.